Hi, hello, welcome. தூசி கிராமத்தில் மாமண்டூர் குடைவரை கோயில் பார்த்தோம்லங்க, அதுக்கு பக்கத்திலேயே இந்த பாடல் பெற்ற தலம் அமைந்திருக்கு. திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனாரால் பாடல் பெற்ற தலம். தொண்டை நாட்டு பாடல் பெற்ற தலம் நம்பர் ஆறுங்க. திருக்குறுங்கனில் முட்டம் அருள்மிகு Valeeswarar திருக்கோயில். அன்னதானம் நடந்திருக்கும் போலங்க, இன்னும் பந்தல்லாம் பிரிக்கலை, க்ளீனிங் ஒர்க்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. திருக்குரங்கணில் முட்டம் அதனோட விளக்கத்தை பார்க்கலாங்க. வாலி குரங்கு வடிவிலும், இந்திரன் அணில் வடிவிலும், யமன் முட்டம் வடிவிலும் இங்கே வந்து இந்த ஈஸ்வரனை இந்த தலத்தை வழிபட்டாங்க. முட்டம்னா காகம்னு அர்த்தங்க. இவர்கள் எல்லோரும் முன்னால் செய்த பாவத்தால் ஐந்தறிவு ஜீவன்களாக இங்கே வந்து அவங்களுக்கு வழிபட்டு சாப விமோசனம் கிடைச்சதாக ஒரு ஐதீகம்ங்க. இந்த கோயிலுக்கு வந்து இந்த சிவபெருமானை வழிபட்டிங்கன்னா ஞானம் மற்றும் அறிவுத்திறன் வளரும்ன்றது இங்கே உள்ள ஒரு நம்பிக்கைங்க. யமதர்மன் தான் பாசக்கயிறை வந்து மார்கண்டேயனுக்கு மேலே போகிறது பதிலாக சிவபெருமான் மேலே போய் பட்டுருச்சு. அந்த செயலுக்காக காகமாக இருந்த யமதர்மன் காலால் வந்து கீறி இந்த தீர்த்தத்தை உண்டாக்கி இதில் இருக்கிற தண்ணி எடுத்து சிவபெருமானுக்கு மேலே ஊற்றி வழிபடுகிறார். வாலி வந்து ஒரு தீவிர சிவபக்தர். அவர் வந்து அவரோட பூர்வ ஜென்ம பாவம்லாம் போகணும் அப்படின்ட்டு பூஜிக்கும் போது அவர் இந்த சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் போது கைகளால் மலரை பறிக்காமல், அதாவது கொய்யாமல், அவர் மேலே வந்து மரத்தை வந்து அப்படியே உலுக்கி சிவபெருமான் மேலே படுற மாதிரி செய்கிறார். அதனால் இந்த சிவபெருமானுக்கு கொய்யா மலர்நாதர், அதாவது பறிக்காத மலரால் பூஜிக்கப்பட்டவர் என்று அர்த்தம். கௌதம முனிவர் மனைவி மேலே ஆசைப்பட்ட இந்திரனுக்கு வந்து சாபம் கிடைக்குது, உடம்பு முழுக்க கண்ணாகட்டும்ன்ட்டு. இந்திர பகவான் வந்து அணில் வேடத்தில் இங்கே அந்த பாவத்தை அவர் வந்து விமோச்சனம் கேட்டு இந்த இறைவனை வேண்டுறார். சிவபெருமான் இந்த மூன்று பேருக்கும் இந்த தலத்தில் வந்து அவங்க ஒரு காட்சி தராருங்க. தாயார் பேர் வந்து இறையார் வளையம்மை. வாசல்லேருந்து பார்த்தா நேராக அம்மன் தாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வாலி, யமன், இந்திரன் சிவபெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி அம்மாவை தான் முத வந்து வணங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கு அருள் செய்யும்படி சிவனிடம் வந்து அம்பாள் வந்து பரிந்துரை செஞ்சதுனால இந்த பேர் வந்ததாக குறிப்பிடுறாங்க. இந்த ஸ்தல வரலாறு சிற்பங்கள் எல்லாம் வந்து இங்கே வடிவமைச்சு வச்சுருக்காங்க என்ட்ரன்ஸ்லேயே. இளையனார் வேலூர் முருகன் கோயிலில் ஆரம்பித்து அதே வரிசையில் தாங்க இந்த கோயிலும் இருக்குது. இது எல்லாமே செய்யார் வட்டத்துக்குள்ளே தாங்க அமைஞ்சிருக்கு. லாஸ்ட்டாக போட்ட நாலு வீடியோவில் இருக்கிற கோயிலும் இந்த கோயிலும் நீங்கள் ஒரே நாளில் பார்த்துடலாம். மாமண்டூரில் பார்த்த மாதிரி பல்லவர் குடைவரை கோயில் இந்த கோயில் பக்கத்துலேயும் ஒன்று இருக்குங்க. இந்த கோயிலும் பல்லவர்களால் கட்டப்பட்டு பின்னர் சோழர்களால் புதுப்பிக்கப்பட்டதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து இதே மாதிரி ஒரு சூப்பர் கோயிலை நம்ம சந்திப்போம். Thank you, bye.